நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று யூதர்களின் ஆவிக்குரிய குருட்டுத்தன்மையை குறித்து நாம் தியானிக்கலாம். கர்த்தர் இஸ்ரவேல் மக்களுக்கு நியாயப்பிரமாண புத்தகத்தை கொடுத்து அவர்கள் அதை கடைபிடிக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தார். அது டோரா என்று அழைக்கப்பட்டது. தீர்க்கதரிசிகளின் புத்தகம் நபீம் என்று அழைக்கப்பட்டது. இறுதியாக அவர் கெட்டுபீம் என்ற பெயரில் எழுத்துக்களின் பிரிவை கொடுத்தார். ஒவ்வொரு புத்தகத்தின் முதல் இரண்டு எழுத்துக்களையும் ஒன்றாக இணைத்து யூத மக்கள் தங்கள் வேதாகமத்தை தனாக் என்று அழைக்கின்றனர். இதில் தோரா, நபியீம் மற்றும் கெட்டுபீம் அடங்கும். அப்போஸ்தலராகிய பவுல் தனது ஆவிக்குரிய மகனான திமோத்தேயுவுக்கு நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திரு என்று அறிவுறுத்திய ஒவ்வொரு சமயத்திலும் அவர் தனாக்கை சுட்டிக்காட்டினார். பொதுவாக யூதர்கள் தங்களுடைய மத நூலை மிகவும் நன்றாக அறிந்திருந்தார்கள். சகரியா பனிரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் நாம் ஒரு தீர்க்க தரிசனத்தை அங்கு வாசிக்கிறோம். அப்பொழுது அவர்கள் தாங்கள் குத்தின என்னை நோக்கி பார்த்து, ஒருவன் தன் ஒரே பேரானவனுக்கு புலம்புகிறது போல எனக்காக புலம்பி, ஒருவன் தன் தலைச்சன் பிள்ளைக்காக துக்கிக்கிறது போல எனக்காக மனம் கசந்து துக்கிப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இருநூற்றி பதினான்கு முறை நோபல் பரிசு வென்ற மிகுந்த அறிவுள்ளவர்களான யூதர்கள் இந்த வசனம் சிலுவையில் குத்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் பேசுகிறது என்பதை ஏன் புரிந்து கொள்ள முடியவில்லை? தனாக்கை முழு மனதுடன் நம்பினாலும் அவர்களுடைய கண்கள் ஏன் மூடப்பட்டிருந்தன? ரெண்டு கொரிந்தியர் நாலாவது அதிகாரம் நாலாவது வசனத்தில் கொரிந்தியர் சபைக்கு எழுதும் போது தேவனுடைய மகிமையின் சுவிசேஷத்தின் ஒளியை காணாதபடி இவ்வுலகத்தின் தேவனான சாத்தான் அவர்களுடைய கண்களை மறைத்து விட்டதாக அப்போஸ்தலர் பவுல் மிகவும் தெளிவாக கூறுகிறார். ரோமருக்கு எழுதின நிருபத்தில் அப்போஸ்தலராகிய பவுல் தேவன் ஒரு நோக்கத்துடன் யூதர்களின் கண்களை குருடாக்கி விட்டதாக எழுதுகிறார். கிறிஸ்துவ சபையில் புற ஜாதிகளை இணைத்துக் கொள்வதற்காக தான் என்று அவர் கூறுகிறார். யூதர்களிடம் வேதம் இருந்ததால் அந்த வசனத்துக்கு பின்னால் உள்ள ஒளியை அல்லது விளக்கத்தை புரிந்து கொள்ள முடிந்தது என்று அர்த்தமில்லை. அதே போல ஒலிவ மரத்தில் ஒட்ட வைக்கப்பட்ட நம்மால் கூட, அதாவது கிறிஸ்துவ சபையில் சேர்க்கப்பட்ட நம்மால் கூட வேத வசனங்களுக்கு பின்னால் உள்ள மறைபொருளை காணவும் முடியாது. பரிசுத்த ஆவியானவர் அவற்றை நமக்கு வெளிப்படுத்தாத வரை அதை புரிந்து கொள்ளவும் முடியாது. பரிசுத்த ஆவியானவர் வசனங்களை நமக்கு விளக்கம் செய்யாவிடில் இன்றைய நாள் வரை நாம் அனைவரும் குருட்டுத்தனமாக இருக்கலாம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதனால்தான் ஜான் நியூட்டன் அமேசிங் கிரேஸ் என்ற ஆங்கில பாடலை அருமையாக எழுதி பாடினார். அதன் அர்த்தத்தை அல்லது கருத்தை நான் உங்களுக்கு கூற விரும்புகிறேன். அற்புத கிருபையானது ஒரு பாவ மனிதனான என்னை காப்பாற்றியது. நான் ஒரு காலத்தில் காணாமல் போயிருந்தேன், ஆனால் இப்போது கண்டறியப்பட்டுள்ளேன். குருட்டுத்தனமாக இருந்தேன், ஆனால் இப்போது பார்க்கிறேன் என்று அருமையான கருத்துடன் அவர் எழுதியிருக்கிறார். நம்முடைய கண்கள் அதே போல்தான் திறக்கப்பட்டுள்ளன. இயேசு நமக்காக செய்த இந்த மாபெரும் அற்புதத்தையும் அன்பையும் பற்றி நாம் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். ஆமேன்.
பாவ சேற்றில் மூழ்கும் என்னை என் மீட்பர் ரட்சித்தார். காணாமல் போன பாவிக்கும் தம் கிருபை ஈந்தார். அங்கே நித்திய காலமாய் என் மீட்பரை பாடி போற்றி துதிப்பேன் என்றென்றுமே என் மீட்பின் ராஜனை.